ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த பிரியாணி வந்து கடையில் தான் வாங்கினோம்.
இங்கெல்லாம் தெரியுது சிரிச்சா.
ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, ரெண்டுமே சேர்த்து
இது எடுக்கிறதா? இது எடுக்கிறதா?
அது வெளியே எடுத்துருவோம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி தான் வந்துச்சு. கோவையில் தான்.
ஆமா, ஏதாவது போஸ் கொடுமா.
ஆனால் நல்லா கேஎஃப்சி சிக்கனு பிரியாணி, ஒரு பிரியாணி இதுவே நாங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்டோம்.
ஏதாவது போஸ் கொடு. வாங்கிட்டு வந்ததுக்கு ஏதாவது சொல்லு.
நல்லா ரொம்ப திகட்டுச்சு.
எனக்கு கொஞ்சம் தா, எனக்கு தா, எனக்கு தா.
கேஎஃப்சி சிக்கனும் திகட்டுச்சு.
அப்படியே எனக்கு தா.
டேஸ்ட்டும் அவ்வளோவா இல்லை. ஆனால் நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். ரொம்ப திகட்டுது, என்னென்னு தெரில. அப்புறம் ப்ரெட் அல்வாலாம் கொடுத்துருந்தாங்க.
லட்சுமி பூஜா
ம்.
அப்புறம் இந்த கத்திரிக்காய் தொக்கு மாதிரி கொடுப்பாங்க, அது கொடுத்துருந்தாங்க.
கரண்டையும் கரண்டா
அப்புறம் பொரிச்ச புரோட்டா வாங்கியிருந்தோம். மிலாடி நபி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் பிரியாணி தான்.
என்ன
நாலு பேர் அஞ்சு பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.
இது ரைஸா?
நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சாப்பிட்டாலே திகட்டுது, அவ்வளோதான்.
அந்த இது எடு, எனக்கு வைக்கணுமே எடுத்துடணும். அதை எடு.
ஆனால் டேஸ்ட் தான் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிட்டா
சும்மா ஏதோ ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் விலை கம்மி தான். பிரியாணி தான் நிறைய இருந்துச்சு.
அவட கையில கொடு.
ஐநூற்றி அறுபது ரூபா தான் விலை வந்து.
இது வைக்கதான் எனக்கு கொண்டு வரணும்.
கத்திரிக்காய் தொக்கு நல்லா இருந்துச்சு. ப்ரெட் அல்வாயும் ரொம்ப எண்ணெய் திகட்டுச்சு, அவ்வளோவா நல்லா. சும்மா பிரியாணி ஆசைக்கு சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
போதும்.
டேஸ்ட்டாக நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நல்லா உதிரியாக பாருங்கள், பிரியாணி நிறைய இருந்துச்சு. ஆனால் பிரியாணி சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் கேஎஃப்சி சிக்கன் தான் கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டே இல்லை கேஎஃப்சி சிக்கன், சும்மா எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சும்மா பச்சை மாதிரி தான் இருக்குது. ரொம்ப திகட்டுது. அது என்ன சேர்த்துருப்பாங்கன்னு தெரியல. பாருங்க ப்ரெட் அல்வா.